வணக்கம் என்று தாயும் தந்தையும் வணங்கிவிட்டு புறப்பட்டேன் வேட்டைக்கு. புறப்படும் பொழுது எடுத்தேன் கணக்கை. வெற்றியாக வேட்டையாட வேண்டும் என்பதற்காக ஓராயிரம் மான் கூட்டத்தை பார்த்தேன். அதிலே ஒரே ஒரு மானினை பார்த்தது. நான் அதை பார்த்தேன். இந்த மானை பிடிக்க வேண்டும். கனை ஒடுத்தால் உடல் லோகம் என்று கையால் பிடிக்க வேண்டும் என்பதற்காக வீரம் இருக்கின்றது, விவேகம் இருக்கின்றது. இந்த வீரமும் விவேகமும் இருக்கும் பொழுது இந்த மானை கனி போடக்கூடாது என்பதற்காக கையால் பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஓடத் தொடங்கினேன். மான் ஓடியது, மிரண்டு பார்த்தது. பார்த்த பார்வையிலே மனதை கவ்வி இழுத்தது. பார்த்தேன், இந்த மானை கையால பிடிக்கணுக்காக மானோட நானோட மானோட நானோட மான் மின்னும் நான் பின்னுமாக ஓடி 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 வந்து கொடுக்க வேலைகளே இந்த திரைப்படத்துக்கு நுழைந்து விட்டது. அண்ணனும் தோழியும் தடுத்து நிறுத்தி விட்டார்கள். இந்த இடத்தை பார்த்தேன். இடத்துடைய தலைவி தாங்கள். இந்த இடத்தை மான்குட்டி உள்ளே சென்று விட்டது, உள்ளே சென்று விட்டது.
மான்குட்டிக்குரிய சிறப்பை சொல்லுங்க.
பிடிப்பதற்கு உதவி செய்யுங்கள்.
நல்ல வேலை உரிய உரியணும்.
எப்பேற்பட்ட மான், அழகான மான், அற்புதமான மான், கவரிமான்.
என்மான் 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 என்மான்
எல்மா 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 பள்ளி எல்மா எல்மா எல்மா.
விற்கனக்கே பயந்து இரண்டோடி ஒரு மானு வந்தது வனம் தானம்மா, அன்பில் பொக்கிசம் இதுதானம்மா.
பிக்கனுக்கே பயந்து விரைந்தோடி ஒரு மானும் இவ்வனமே வந்தது, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா.
காலத்தில் கிடைத்தால் மிக அரிதாகுமே, அக்காலம் கடந்தால் மதியாகுமே. விவாதம் பேசாமல் தர வேண்டுமே,
நீ மனம் பேசாமல் தர வேண்டுமே.
வீண்வாதம் பேசாமல் தர வேண்டுமே. மானை தந்து விட்டால் நானும் போவேன் நானே.
அழகானமா
அறிவானம்மா
அழகானமா அறிவானமா.
அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசைமான்.
அழகுள்ளமான் எனதாசைமான். எந்த மன கோயில் சிலையாக உருவானமான் தானாக என் ஆசை கலைவானம்மா.
எந்த மனம் கோவில் சிலையானது காற்றோடு காற்று
கனவேனும் காட்டோடு காட்டாக
கனவே ஒரு வேறே பறந்தாடமா, கனவே ஒரு வேறே பறந்தாடமா, காற்றோடு காற்றாக
காட்டோடு காட்டாக வந்ததம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார், இதை யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார்.
நீ வாழ்கிறாய்
நான் அவள் பேரை நினப்பார் தொழிலல்லவா
என் பாடல் அவள் வந்த மொழி அல்லவா.
மொழிகளல்லவா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். பார்த்தனில் அதற்கு நிகர் மாநிலையே, இதை பார்த்த என் மனம் பொறுக்கவில்லையே. கண் முன்னே வந்து கதை கதைத்ததம்மா. அம்மா
கண்முனை வந்து என்னை கனவை கலைத்ததம்மா, காட்டி
கண் முன்னே வந்து கதை கதைத்ததம்மா. இதை கட்டி அணைத்திடவே துடித்தேனம்மா.
அழகுள்ளமா எனதாசைமா, அழகானமா எனதாசைமா.
அற்புதமானவான் வாங்க, உள்ளே இருப்பதை காமிங்கள். கையால பிடித்து கொடுத்து நான் கொடுத்து வருவேன் உங்களுக்கு. வாங்கி போய் எனக்கு சந்தோஷமாக செல்வேன். வாருங்கள் குறிஞ்சி நாட்டின் கோவலமே.
பாருங்களேப்பா, அவர் சௌரிய.
என்னப்பா?
கூப்பிடுவாரா? நம்ம போகணுமா?
மனசு இறங்கி விட்டது.
இடம் ஏன் இடம் இவங்க கூப்பிடுறாங்க.
இல்ல மனசுல, இல்ல மனசுல சந்தோஷம்.
அம்மா அதனாலதாம்மா கூப்பிடுறாரு.
சலந்தாரை வீழ்நிறும் சாகரம் தன்னை சார்ந்தால் குலமென்றே கொள்வதலால் குறைகடல் விருப்பதுண்டோ. புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் நலமென்றே கொள்வதலால் நவில்வோரோ பெரியோர் கூட்டம் சொன்னாங்க. சலந்தாரை வீழ்நீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் சாக்கடை நீர் போய் சமுத்திரத்தோடு சேரும் பொழுது ஒதுக்கி கொள்ளாதாம், தம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்வான்.
சாக்கடை சாக்கடை, தண்ணீர் தண்ணீர்.
புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் அப்படின்னா மெத்த படித்தவர்கள் அறிவாளிகள் மேடையில் இருக்கும் பொழுது சிற்றறிவு படைத்தவன் வந்தா அப்படின்னா சிறியவன் என்று யாரும் ஏகவசனம் பேச மாட்டார்களாம், அவனும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்வார்களாம். அது மாதிரி இனம் இனத்தை காக்கும், வேலி பயிரை காக்கும் சொல்லுவாங்க.
ஆமா, பசு பதி பாசம் சொல்லக்கூடிய வட்டை கடித்த இனத்தவர்களை, ஆமா இனத்தவர்கள் தான் இருக்கின்றார்.
என்னுடைய இனத்தவரா இருக்கீங்க நீங்க. முப்பட்டை நான் அணிந்திருக்கிறேன், தாங்களும் அணிந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நீங்க மான்குட்டியை தேடி வந்திருக்கீங்க.
தேடி வந்தது
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதை இவன் சொன்னார். தீர விசாரிக்கணும்.
என்ன பண்ணணும்? ஆராய்ந்து அறிந்து தெளிவுபட தெரிந்து அதற்கு பிறகாக தன்னுடைய அறிவுடைமை பயன்படுத்தி அதற்கான பதிலை சொன்னால் மட்டுமே
தீர விசாரித்தால் உண்மை என்ன என்று தெரியும் அல்லவா?
தெரியும் அல்லவா? அப்ப தீர விசாரிப்போம். விசாரிக்கவா?
கண்டிப்பா.
லா லா லா. லா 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 லா. பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டுத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். முள்ளில் ஆடும் நெஞ்சம், கல்லில் ஊறும் கண்கள், தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். முள்ளில் ஆடும் நெஞ்சம், கல்லில் ஊறும் கண்கள், தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். சாட்டை கொண்டு போடச் சொன்னால் எங்கே பாடுபாடல், தட்டி தட்டி ஆடச் சொன்னால் எங்கே ஆடும் கால்கள்.
எப்படி எப்படி எப்படி
நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.
ஆமா.
பட்டுத்தீராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என எண்ண வேண்டும். ஓ முத்தம் சிந்தும் முத்து முல்லை வண்ணச்சிட்டு மேடை கண்டு ஆடும் பெண்மை ரோஜா மொட்டு. முத்தம் சிந்தும் முத்து முல்லை வண்ணச்சிட்டு மேடை கண்டு ஆடும் பெண்மை ரோஜா மொட்டு. வேட்டையாடும் மானுக்கென்ன பக்கம் இந்த பக்கம், வெள்ளை பூவின் நெஞ்சில் மட்டும் திட்டம் உண்டு திட்டம். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டுத்தேராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என எண்ண வேண்டும். நடுத்த பூங்கொடி காடு வந்த காரணம் ஒரு முறை எண்ணிப்பார். தேடி வந்த நாடகம் கூடி வரும் வேளையில் மறுபடி எண்ணிப்பார். நாடி வந்த பூங்கொடி காடு வந்த காரணம் ஒரு முறை எண்ணிப்பார். தேடி வந்த நாடகம் கூடி வரும் வேளையில் மறுபடி எண்ணிப்பார். அலை போட்டு பிடித்தாலும் கிடைக்காதது. நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டுத்தேராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என எண்ண வேண்டும். துடித்து எழுந்ததே, குதித்து சிவந்ததே, கதை முடிக்க நினைத்ததே. நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டத்தேராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என எண்ண வேண்டும். பட்டத்தேராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என எண்ண வேண்டும்.
வண்டு தனி முதல் முதல வண்ணார வள்ளி கிண்டையுடன் தன்னை கைமொழிய வாயினோரால் கண்டு சர்க்கரையோ ஏனோ கனியோடு கலந்த பாகோ என்று சொன்னார்.
நினைத்தகரும் குழல்மடவா நின்னடியின் விண்ணப்பம் சிறைந்தமனின் முடிச்சிறக சொல்லை ஏற்ற நிலை கொண்டது. அரைந்தரசு களைகட்ட அருந்தவத்துடைய விளக்க சிறைந்து சிலை கொடுந்தவத்தை சிதைத்ததும் ஓர் அடையாளம். மானமரம் நோக்கி வைதேகி விண்ணப்பம் காணமரம் கள்ளத்துருப்பை காடுவந்த காலத்தில் தேனமரம் புளிச்சால் சித்திர கூடத்தை இருப்பர் பால்மொழியாய் பரதநம்பி பணிந்தது ஒரு அடையாளம். சித்திர கூடத்தை இருப்பர் சிறு காக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டறிய அனைத்திரகம் திரிந்தோடி வித்தகனை ராமாவோட நபகை மென்சலை கத்திரமே அதற்கண்ணை அறுத்ததும் ஒரு அடையாளம். மின்னத்து நுண்ணியறியார் மெய்யறியார் விண்ணப்பம் பொன்னத்த மானொன்று புகுந்த நிலை விளையாட நின் அன்பின் வழி நின்ற சிலை பிடித்த எம்பிரானையே பின்னையன் லக்குவன் பிரிந்ததும் ஒரு அடையாளம். மைத்தகுமா மலர்குழலால் வைதேகி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரப்பன் உடனது நினைத்தேட அத்தகைய சீர் அயோத்திற்கு ஒரு அடையாளம் மொழிந்தான். இத்தகைய அடையாளம் ஈதவன் கை மோதிரமே அப்படின்னு ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமான் சீத்தம்மா கிட்ட கணையாளிக்குரிய அடையாளத்தை சொன்னதா பெரியாழ்வார் சொல்லியிருப்பார்.
கண்டால் அடையாளம்.
அதே மாதிரி தாங்களும் மான்குட்டிக்குரிய அங்கலட்சணம் அடையாளத்தை சொல்லிவிடுங்கள் பார்ப்போம்.
நான் கூறவா மானுக்குண்டான அடையாளம் எதை கூறுகிறேன்? எனது மானுக்கு எப்படியெல்லாம் அடையாளம் இருக்கின்றது? அங்க லட்சணமாக அழகழகாக
காயாத கானகத்தில் நின்றுள்ளாவோ
காயாத கானகத்தே நின்றுள்ளோவோ
காயாத கானகத்தில் நின்றுள்ளா உனக்காரிக ஏ ஏ
நோ
மேயாத மால்
இடுமேயாதமான
மேயாத மால்
மேயாதமா புள்ளி மேவாதமோ
மேயாத மால் மேவும் கானகமடைந்து நரசந்தனம் விழுவும் கவளம் பல வான்கள் அணிந்து சுழந்து படர்ந்தவள் மேயாதமான்.
உனக்கும் தமிழும் பல மங்கள மனித சுரண்ட படந்தொர் மேயாதப்ப
காண குறவர் கண்மணி என்ன பலர் காண கோயிலின் நிகர் உடையது.
காணக்குறவர் கண்மணி என்னவள காணக்குயிலின் நிககுரல் உடையடை
காண குறவர்
காணக்குறவ கண்மணி
கண்மணி என்ன பலர் காண கோயிலின் நிகர் உடையது. மேயாதமான்
காணக்குறவ கண்மணி அளவல காணக்குறவர் கண்மணி என்னவள காணக்குயில் நிக குரல் உடையடை மேயாதப்ப
தேனும் பாகம் தினை மாவும்,
தேனும் பாகும் தெளிவாவும் தின்பது நல்லொரு புள்ளொரு பொத்தினும்
தேனும் பாகம் தினமாவும் பின்பதனால் ஒரு புள்ளரு போதுமேயாத
தேனும் பாகும் தெளிவாவும் தேனும் பாகும் தெளிவாவும் தின்பது நல்லொரு புள்ளொரு தின்பது நல்லொரு புள்ளொரு போது மேயாத மேயாத மேயாத
சாயாத இதற்கு சாயாத கொம்புரண்டு இருந்தாலும் அது தண்டலை நிமிர்ந்து வாயாத மானே மானே மான்வரை கண்டதுண்டோ வழி மான் ஒரு
அழகிய பொல் போன்ற நல்மேனி
புவிதனில் துளங்கிய மான்வரன்
பொல் போல வல்மேனி துளக்கிடப்பு அழகி பொல் போன்ற நல்மேனி துளக்கிடப்பு அழகி பார்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ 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 உண்டோ.
புவிதனில் கண்டதுண்டோ கண்டதுண்டோ. வள்ளி,
எங்க இத பார்த்தா மான் குட்டிக்கார அடையாளம் போல் தெரியவில்லையே, ஏதோ ஒரு பெண் குட்டிக்கார அடையாளம் போல் தெரியுது.
நான் தேடி வந்தது மானல்ல, காண குறவர் கண்மணி என்ன கண்மணி, நான் தேடி வந்தது மானல்ல, உன்னைத்தான் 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 உன்னைத்தானே உன்னைத்தானே.
வேற அண்ணா
ஐத்தானே
ஆத்தங்கார ஓரத்திலே
என்ன
அன்று ஒரு நாள் இந்த மானை நினைத்து ஆத்தங்கார ஓரத்திலே அங்கே வந்த பருவமா அழகழகா அம்மா அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
அமர்ந்திருந்தார். நதிக்கரை ஆட்டங்களை ஓரத்திலே அங்கே வந்த பருவமா அழகழக ஆடை கட்டி பழக வந்த பருவமா
அத்தங்கார ஓரத்திலே அங்கே வந்த பருவமா, அழகழகா அதை கட்டி பழக வந்த பருவமா, நெத்திரவு வந்தவளா நிறந்த இன்பம் தந்தவளா,
நெத்திரவு வந்தவளா நிறைந்த இன்பம்
அவளா இவளா என்று அழைப்பதென்ன மனசிலே, இங்கும் இங்கு பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்புள்ள கிளிப்புள்ள பச்சை கிளிப்புள்ள, ஏ கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் என்னென்ன பறக்குது, என்ன
போடு சொல்றேன்.
வள்ளி.
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட ஹலோ
அண்ணா! என்ன என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ
அண்ணே! வந்தவர் மான்குட்டியை தேடி வரவில்லையா? உன்னை தான் தேடி
ஏங்கப்பா அவரு யாரு உடனே நடிப்பாருப்பா.
யார் தள்ளிட்டு வராரு உங்க அண்ணன்? போயிட்டாரு.
போயிட்டாரா?
ஆமா, யாரோ வர மாதிரி இருக்கு.
வல்ல தாமரையில் மின்னும் நீர் குமிழில் வாழ்வுதான் உலகின் சதமா.
அடடே.
ஆஹா, பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய். வல்ல.
ஆசையாவுமற்ற துறவி வந்த பாசம் யாவுமற்ற பிறவி.